உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியமான இந்த வாழைப்பழத்தை வெறுமனே சாப்பிட்டா நிறைய பேருக்கு பிடிக்காது. இந்த மாதிரி ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுங்க, ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் கனிஞ்ச ஒரு அஞ்சு வாழைப்பழம் எடுத்து நல்லா மசிச்சுட்டு ஒரு கப் துருவிய தேங்காய், ஒரு கப் ரவை, ரெண்டு கப் கோதுமை மாவு, கொஞ்சமாக ஏலக்காய் தூள், ஒரு சிட்டிகை உப்பு, இது எல்லாத்தையும் நல்லா முதல்ல கரண்டியால் கலந்து விட்டுருங்க. வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய அந்த நீர்த்தன்மையே கரெக்டாக இருக்கும். உப்பு நல்லா ஒரு டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். இப்போ இது எல்லாத்தையும் கலந்துட்டு அடுப்பு பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சு ஒரு கப் அளவுக்கு பனை வெல்லம் துருவி வச்சுருக்கேன். இதை இதோட சேர்த்து கால் கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்து முதல்ல இதை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இதுக்கு பாகுபதம் எதுவும் தேவையில்லை. நல்லா ஒரு வடிகட்டி வச்சு வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கலந்து வச்சிருக்கக்கூடிய இந்த கலவையில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். அவ்வளோதான், கலவை ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை பற்ற வச்சு குழிப்பணியார சட்டி வச்சிருக்கேன். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எல்லாத்துலேயும் நெய் விட்டு ஒரு ஒரு கரண்டியாக எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுட்டு அஞ்சு நிமிஷம் தட்டு போட்டு மூடி நல்லா திருப்பி நல்லா பொன்னிறம் ஆனதுக்கு அப்புறமா நல்லா பொரிச்சு எடுத்தோம் அப்படின்னா அருமையான வாழைப்பழ பனவெல்ல பணியாரம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஆரோக்கியமானது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.